விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இப்பொழுது மழை சற்று குறைந்திருந்தாலும் இப்ப டெங்கு பரவக்கூடிய வாய்ப்பு ஒரு சூழல் ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டார், தானாகவே வந்துவிட்டது.
ம்.
மழை பெய்தாலே எல்லாருக்குமே தெரியும் தானே.
ம்.
எனவே இப்பொழுது டெங்கு நோயாளர்கள் நாளுக்கு நாள் அதிகமாக இனங்காணப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. வைத்தியர்களும் எச்சரிக்கை இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு சுற்றுப்புறச் சூழலை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. உயிரிழப்புகளும் பதிவாகி கொண்டிருக்கிறது ஆங்காங்கே.
நிச்சயமாக இது இலங்கையில மட்டுமல்ல சிக்கல், உலகின் பல நாடுகளில். இப்ப நாங்கள் எங்கடையாக்கள் நிறைய பேர் அண்மை காலமாக வெளிக்கிட்டு போனது எங்க கனடாவுக்கு.
கனடாவு.
என்ன எங்கேயாவது மச்சான் என்ன மச்சான் எங்க கனடாலே அடிக்கிறீங்க தான் நாங்கள் ஆச்சரியமா கேட்க வேண்டியிருக்கு.
ஓ.
அந்த அளவுக்கு எல்லாம் வெளிக்கிட்டு போறாங்க.
ம்.
கனடால கூட உயிராபத்து மிக்க பாக்டீரியா தொற்று சம்பந்தமான எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே அங்க இருக்கிறவர்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடையவர்களும் அங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
ஆகவே இது சம்பந்தமான விஷயத்தில் அங்கே அந்த நாடு தடுப்பூசி ஏற்ற நடவடிக்கைகளையும் ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
இப்படியான சிக்கல் நிலைமைகள் உலகின் பல நாடுகள் இருக்கு.
ஒவ்வொரு நோய்களும் ஒவ்வொரு இடங்களையும் புதிது புதிதாக அப்படியே பரவ ஆரம்பித்திருக்கு. அதே மாதிரி கனடா என்று சொல்லுகின்ற பொழுது கனடா டொரண்டோவிலிருந்து சர்வதேச விமானத்திலிருந்து 389 பயணிகளுடன் பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு சென்ற விமானத்தில் என்ஜின் திடீரென தீப்பற்றி இருக்கு.
ம்.
பாருங்களேன், இரண்டு நாடுகளும் பெரிய ஒரு நாடு, சின்ன சாதாரண நாடு கிடையாது.
ம்.
389 பயணிகள். குறித்த விமானம் பறக்க தொடங்கிய சில வினாடிகளிலேயே அதனுடைய என்ஜின் தீப்பற்றியாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி, நாங்கள் ஒவ்வொரு சூரியராகங்கள் நிகழ்ச்சியிலும் ஏதோ ஒரு விமான கோளாறு, விமானத்தை பற்றிய செய்தியை நாங்கள் தந்து கொண்டிருக்கோம்.
இப்படி
இதையடுத்து விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் உடனடியாக விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விமானம் தரையிறக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்களேன்.
போற போக்க பார்த்தா ஏற்கனவே நான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சொன்னது போன்று இனி எல்லாம் நடை ராஜா நடதான்.
அதுதான் நடந்து எங்க போறது?
இனி வேற வழியே கிடையாது போல. ஒன்றில் கப்பல் வழி, மற்றபடி உள்நாட்டுக்குள்ள பறக்கிறதுனா கூட இனி நடராஜா நட அல்லது பஸ்ஸா கார் வேன், இதை தவிர வேறு வழியே கிடையாது மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த விஷயங்களை சொல்லும் போதுதான் நேற்று ஒரு விபத்து பெரிய அளவில் இலங்கையிலே அதிகமானோரை திருப்பி பார்த்தது. ஏனென்றா சமிக்சை விளக்கு ஒளிர்ந்து கொண்டிருக்கும் போது வாகனத்தை தொடர்ந்து அந்த பாதை வழியாக தண்டவாளம் வழியாக கடத்தி செல்ல முயற்சி செய்த நேரத்தில் திடீரென தொடருந்து வந்து அடித்தது.
ம். ம்.
மறுபக்கம் வந்த இன்னொரு தொடருந்தும் அடித்தது. இப்படியாக கடும் விபத்துக்குள்ளான ஒரு வாகனம், அதில் பயணித்த இருவரும் மரணித்து போன சம்பவம் பெரிய அளவிலே எல்லாரையும் கவலை அடைய செய்தது.
ம்.
அங்கே என்னென்னா நிறைய காலமாகவே இப்படி விபத்துகள் அடிக்கடி நடக்குமாம். ஆனா இதுவரைக்கும் பாதுகாப்பு கேட் அங்கே இல்லையா.
அப்ப அதை பார்த்து இவங்க நின்றுருக்கலாம் தானே?
அதான் எல்லாருமே சொல்றாங்க, விளக்குகள் ஒளிரும் போது வாகனம் அந்த தொடர்ந்தினுடைய சத்தம் கேட்கும் போது கூட முந்தி போயிடலாம் என்ற நம்பிக்கையில இப்படித்தான் நிறைய பேர் முந்த வலிக்கிறாங்க. அடிக்கடி விபத்துகள் பதிவாயிட்டே இருக்குன்னு இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி பதிவாயிட்டே இருக்கு.
ம்.
நாங்கள் இந்தோனேஷியா பக்கம் போறோம். எங்களுடைய பார்வையை திருப்புறோம். இந்தோனேஷியாவில் ஒரு கிராமத்துல 45 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை திடீரென்று காணையில கணவர் தேடுறார்.
ம்
என்ன மனைவி இருந்தா காணையிலே திடீரென்று ஆளை காணையிலன்னு தேடுறா.
ம் வலை போட்டு தேடி இருக்கிறாங்க.
பிள்ளைகளும் தேடுறாங்க. ஓ, பிள்ளைகளும் தேடுறாங்க, பக்கத்து வீட்டாக்கெல்லாம் தேடுறாங்க. என்ன கடைக்கு போற மட்டும் தானே வெளியில போயிட்டு வந்தா போனா அப்புறம் ஆள் வரவே இல்லை திரும்பன்னு சொல்லி தேடி அலைஞ்சிருக்கிறாங்க. ஒரு நாள் 2 நாளைக்கு பிறகுதான் திடீரென்று காண்றாங்க ஒரு மலைப்பாம்பு ஒன்று அங்கால தெரியுதாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் சந்தேகம் ஒன்று வந்திருக்கு, மலைப்பாம்பு ஒன்று தெரியுது, விழுங்கி இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்துல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து, இனி மலைப்பாம்புனாலுமே கூட ஒரு 100-200 பேர் சேர்ந்தா பிடிச்சு அடைக்கிடலாம் தானே, ஒரு மாதிரி அடிச்சு அப்புறம் அதை கொன்று அதை வெட்டி பார்த்தா உள்ளுக்குள்ள இருந்திருக்கு.
ம் ஓ பார்த்தீங்களா அந்த பெண் உயிர் இல்லாம காப்பாற்றி முடியாம போச்சு.
காப்பாற்ற முடியல, சடலமாகத்தான் வெளியில அப்படி அது மலைப்பாம்பு உள்ள விழுங்கினால் என்ன செய்யும்னு தெரியும் தானே, முறித்து விடும்.
ம்
ஆகவே அப்படிதான் கடைசியில அந்த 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 சடலத்தை கண்டெடுத்திருக்கிறாங்க. ஆகவே பொதுவாக இந்த கிராமப்புறங்கள்ல இப்படியான அச்சுறுத்தல் இருக்கிறது.
ம்
நகரப்புறங்கள்னா மலைப்பாம்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கிராமப்புறங்கள் இப்படியான அச்சுறுத்தல்லாம் இருக்கிறது. சில நேரங்களில் காடுகளுக்கு இந்த விறகு வெட்டுறதுக்காக
ம் காட்டு யானையாக இருக்கலாம், மலைப்பாம்பாக இருக்கலாம், ஏனைய மிருகங்களாக இருக்கலாம். கொஞ்சம் பாம்பு
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. இந்த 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 சம்பவத்தை பிறகு அந்த பாம்பை பிடிச்சு வெட்டி அந்த சடலத்தை வெளியில எடுக்கிறத வந்து வீடியோவா வெளியிட்டு இருக்கிறாங்க.
அவதானமாக இருக்கணும், பாதுகாப்பாக. ஆஹா
இது இந்த வீடியோ வைரலா பரவிட்டு இருக்கு.
சரி, ஓகே. இவ்வாறு இருக்க நம்ம நாட்டுக்குள்ள இப்பொழுது கொள்ளை சம்பவங்களும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. காரணம் என்னவென்று சொன்னா தெரியும் தானே, பொருளாதார ஒரு சிக்கல் ஒன்று இருக்குதானே, சிக்கல் நிலைமை காணப்படுகிறது தானே,
ஓ, அதுல அந்த அனுபவமற்ற திருடர்களும் அதிகமாயிட்டாங்க.
அதிகமாகி காணப்படுகிறாங்க.
அனுபவமற்ற திருடர்கள் என்றால் அது சிக்கல், அது விபரீதமான விஷயமா இருக்கும்.
ஓ
அனுபவ திருடர்கள் திருடுற விதம் வந்து வித்தியாசமா இருக்கும்.
ஓ
அனுபவமற்ற அவர்கள் திருடுறது வித்தியாசமா இருக்கும். அவர்கள் உடைத்து எடுத்துருவார்கள், அனுபவசாலி உடைக்காம திருடிட்டு போயிடுவான்.
வித்தியாசம். ஆமா. ஓ, இப்ப பொது நிகழ்வுகளாக இருக்கலாம், ஆலய நிகழ்வுகளாக இருக்கலாம். நம்மளோட பெண்களை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னு சொன்னா நகைகளை அள்ளி கட்டி கொண்டு போவாங்க.
ம் ம் ஆ
தாலிக்கொடி தெரியணும், தாலிக்கொடி எத்தனை பவுனுண்டு போட்டிருக்கோ தெரியணும், கழுத்துல கிடக்கணும், காப்பு தெரியணும், சங்கிலி தெரியணும், இப்படி எல்லாம் போவாங்க தானே.
ம் ம் ம்
இப்ப யாழ்ப்பாணத்துல தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு ஆலய கும்பாபிஷேக இது நிகழ்வின் போதுதான் கொழும்பிலிருந்து தான் அந்த பெண் போயிருக்கிறாங்க.
ம்
அந்த குறித்த பெண்ணுடைய வயது 27 வயது. குறித்த பெண் கொழும்பு வெல்லம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் என இப்ப பிடிபட்டிருக்காங்க தானே, அதுல தெரிய வந்திருக்கு. தாலி கொடியெல்லாம் அபகரிச்சிருக்கிறாங்க, களவெடுத்திருக்கிறாங்க.
ம் ம். கடும் கொள்ளை ராணியா இருப்பா போல.
ஓ, சன கூட்டம் தானே கும்பாபிஷேகம் நீ சும்மாவா இல்லையா?
அதுதான் அதுதான் அதுதான்.
சன நெரிசல் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில இப்படியான நகைகள் எல்லாம் கொள்ளையடித்து வந்த திருடிய ஒரு பெண்ணை யாழ்ப்பாணத்துல கைது செய்திருக்கிறாங்க வச்சு.
திருடி திருடி.
திருடி திருடா திருடி.